வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 தமிழா நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரெயில் நம்பர் ஏழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு சைபர் எண்பத்தி நாலு செகண்ட் ட்ரெயில் நம்பர் ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி எண்பத்தி ஒன்று ட்ரெயில் நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறீங்க இந்த ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி அஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டோர் தமிழாக கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்ருதி ட்ரா நம்பர் எட்டுக்குன்னு எனக்கு எஸ் பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் மாதிரி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கனை பிரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வருது பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல்க்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃபைல் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃபிரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கின்னு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த நோக்கத்துக்கு அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் டேரெட்டை பார்த்துரலாம் ஏ போல் நாலு வந்து இருபத்தெட்டு நாள் அஞ்சு வந்து முப்பத்தி ஏழு நாள் ஆறு வந்து பத்தொம்போது நாள் ரெண்டு வந்து பன்னெண்டு நாள் அது ஏ போடில் ஒரு அஞ்சாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போரில் ஏழு வந்து ஐம்பத்தி நாலு நாள் ஆறு வந்து இருபத்தொரு நாள் மூணு வந்து பதினோரு நாள் மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போடில் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஏபிபிஏசி நம்பர் சைபர் அஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் மூணு சைபர் ரெண்டு இருபது முப்பத்தஞ்சு முப்பது முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு சைபர் நாலு நாற்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசி ஒருக்குன்னு வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிக்கலாம் உங்களோட கேசிங்க எங்கள் கசிங்க மேசேஜ்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பது சைபர் அஞ்சு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு கூட இந்த டார்கெட்ல நம்ம கொடுத்தக்கூடிய எண்கள் கணக்குல வருது அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா வந்து லிபிட்டா எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கசியும் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டுவோர் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்வேர்க் தமிழ்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ டூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பண்ணணும் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த ப்ளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோடய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போட்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் சைபர் கிடைச்சிருக்கு அது பவர் அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்குது எல்லா இடத்துலையுமே நமக்கு சைபரும் அஞ்சா நம்பர் தான் மேட்ச் ஆகுது ஆல்போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த நம்பர் தான் எல்லா இடத்துலையுமே வருது ஸோ அதிகப்படியாக வருதுனால இந்த நம்பர் நம்ம ஆல்போர்டில் செட் பண்ணுறோம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஆல்போர்டில் உங்களுக்கும் அஞ்சா நம்பரும் சைபர் இருக்குதான்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெசிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போல் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்துக்கலாம் மூணா நம்பர் கிடைச்சிருக்கு ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு மூணு ரெண்டு தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்க நம்ம திலுக்கு திட்டு பிசியில கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம் மூணு அல்லது ரெண்டு நாளைக்கு வந்து பிசியில் வரும்னு சொல்லி நம்பி நம்பிக்கை ஓகேங்களா உங்கள் கணக்கு வருத்துக்கோங்க இது கெஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகேங்களா லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்னைக்கான ஃபார்மில் த்ரீ டிஜிட் நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி அஞ்சு நானூற்றி மூணு நானூற்றி ரெண்டு நானூற்றி இருபது நானூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி முப்பது சைபர் முப்பத்தி ரெண்டு சைபர் இருபத்தி மூணு இது வந்து இரநூத்தி நாலு இரநூத்தி நாற்பது இப்போ கீழே எழுதியிருக்கிறேன் இரநூத்தி நாலு இரநூத்தி நாற்பது இது எழுதிக்கிறேன் ரெண்டு ஒரே நம்பர் தான் ஸோ வந்து எழுதியிருக்கிறேன் ஓகேங்களா ஸோ பாருங்கள் இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டா எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஆர்டர் ஹார்ட் ஒர்க் நோய் ஆர்டர் ஃபுல்லாக போட்டுருக்கோம் நீங்கள் போட சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நம்பளுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்க சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நன்றி ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் ஆல் பெற வாழ்த்துக்கள் நண்பர்களால் தேங்க்யூ